வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம்ம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம விஷால் வந்து இனிமேல் உயிர் வாழ்ந்தே வேஸ்ட்டு, நம்ம வாழ்க்கையை இந்த இசை வந்து கெடுத்துட்டா, நான் காதலிச்ச பொண்ணு எனக்கு அண்ணி ஆயிட்டா, இதை என்னால தாங்கவே முடியாது, எப்படி இருந்த என் வாழ்க்கை இப்படி வந்து கவிழ்ந்து போச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சுக்கிட்டு அவங்க தாறுமாறா வந்து குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே வந்து மயங்கி கிடக்குறாங்கங்க. இந்த சைடு என்ன ஏன் விஷால் வந்து வீட்டுக்கு வரல, அத்தையை தெரிஞ்சா கோவப்படுவாங்க அப்படின்னு வந்து இசை வர விஷாலை தேடி வந்து டூ வீலர்ல வந்து போய் பார்க்குறாங்க. அப்பதான் குடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து போதையில தடுமாறிட்டு இருக்க நம்ம விஷாலுக்கு தோள் கொடுக்குறாங்க. அப்படியே தூக்கி பைக்கில் வச்சு தன்னோட துப்பட்டாவோட தன்னோட உடம்போட வந்து துப்பட்டா எடுத்து விஷாலையும் சேர்த்து வச்சு கெட்டி பைக்கில் வச்சு தூக்கி கொண்டு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா வந்து தன்னோட பையனை காணலை அப்படின்னு வந்து காவல் இருந்தவங்களுக்கு நம்ம போதையில உளறி கொட்டிட்டு வரக்கூடிய நம்ம விஷாலை பார்த்து அப்படியே வந்து கொந்தளிக்கிறாங்க. இதை பார்த்து ஸ்ரீஜா, உன் வீட்டில் இப்படிதான் ரெண்டு பசங்களையும் மாற வைப்பேன், நீ இதெல்லாம் தாங்க முடியாம நடுகாலுக்குள்ள தூக்கு போட்டு தொங்கணுண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம இசை வந்து எவ்வளவோ வந்து விசாலிட்ட எடுத்து சொல்றாங்க, இந்த பாரு நான் நன்மைக்கு தான் வந்து என் உன் கையால தாலியை கட்டிக்கிட்டே, இந்த ஸ்ரீஜா நல்லவ இல்லை, அவ வந்து பிராடு பித்தலாட்டம், அவ வந்து உங்க அம்மாவை பழி வாங்கதாண்டா வந்திருக்கா, நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு வந்து சொல்லுனார. எவ்வளோ பெரிய துரோகத்தை செய்துட்டு நீ வந்து நல்லவ மாதிரி ஸ்ரீஜாவை குறை சொல்றியா என்கிட்ட, அதெல்லாம் வந்து தப்பு இசை, நீ இவ்வளோ கீழ்த்தரமான பொண்ணா இருப்பான்னு எனக்கு தெரியாம போச்சு, இல்லாட்டினா வந்து நான் வந்து அப்பவே நான் வந்து உன்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையை வச்சிருக்க மாட்டேன். ஆனா பாத்தியா நீ கடைசியில மணமேடையிலேருந்து என்ன மணமேடையிலேருந்து வந்து நான் மாறி இந்த ஸ்ரீஜாவை தாலி கட்ட வைப்பேன் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட ரீல் விட்டுட்டு கடைசியில ஸ்ரீஜாவை தூக்கிக்கிட்டு நீ மணமேடையில என் கையால தாலிக்கிட்ட கட்டிக்கிட்ட நீ எவ்வளோ பெரிய தந்திரம். ஸ்ரீஜா அப்பவே சொன்ன உன்னை நம்ப கூடாதுன்னு, ஆனா நானா வந்து நீ நல்லவன் நல்லவனு எதுக்கு எடுத்தாலும் உன்னை நல்லவன் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு துரோகத்தை எந்த பொண்ணும் செய்ய மாட்டா, நீ அப்படி ஒரு துரோகத்தை செய்திருக்க, என் வாழ்க்கை என்ன வந்து உன்னால கெட்டு போச்சு, எனக்கு மனைவி வரக்கூடிய ஸ்ரீஜா இப்ப எங்க அண்ணனுக்கு மனைவியா இருக்கா, இது எவ்வளோ பெரிய கொடுமை, உன்னால தானே எங்க ரெண்டு பேர்த்துக்கு வாழ்க்கையும் வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதே நம்ம இசை எவ்வளவு சொன்னாலும் இந்த பாரு நீ ஏதாவது நொண்டி சாக்க வச்சு என் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துடலாம், என்னைக்காவது நான் மனைவியா ஏத்துக்கிடுவேன் நீ மட்டும் நினைக்காத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து விஷாலு எடுத்தெறிஞ்சு நம்ம இசையை வேற பேசுறாங்க. இசைக்கு என்ன பண்ண இந்த சைடு சுபத்ராட்ட உண்மையை சொல்ல போனா சுபத்ராவும் காது கூட கேட்கல. ஏன் இந்த முட்டாள் குடும்பம் இப்படி நம்ம சொல்ல உண்மையை காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து பயங்கர கோபம். ஆனாலும் சரி இருக்கட்டும், இவங்க கேட்காட்டா என்ன நம்மளுக்கு தெரியும் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இந்த ஸ்ரீஜாவை பற்றி கிடைக்கணும், அதை வச்சு நான் ப்ரூவ் பண்ணணும், ஆதாரம் இல்லாமல் நம்ம நிரூபிக்க முடியாது அப்படின்னு வந்து உணராங்க. இந்த சைடு நம்ம ராகவ் வந்து ஸ்ரீஜாட்ட சொல்கிறாங்க, என்னைக்குனாலும் என் மனசில் வர்ஷினி தான் மனைவி, நீ ஒன்றும் வந்து எனக்கு மனைவி ஆயிட முடியாது, உன் பித்தலாட்டத்தை நான் வந்து தெரியும், நீ ஒரு கொலைக்காரி நீ வர தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சு எதுக்கு, இப்போதைக்கு நான் உனக்கு மனைவி தானே, அதுக்குள்ளே உங்கள் அம்மாவை தூக்கில் தொங்க வச்சிருவேண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க. அதே நேரத்தில் நம்ம விஷால் வந்து இந்த நிலைமையை என்னால் சமாளிக்க முடியலையே, நான் வந்து எவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இதுக்கு ஒரே வழி வந்து குடிதான் அப்படின்னு வந்து போதைக்கு போகிறாங்க. அப்படியே வந்து தள்ளாடி கிடக்குறாங்க. இந்த சைடு விஷால் எங்கே இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன அவனை காணல அப்படின்னு வந்து பதறி போகிறாங்க நம்ம இசை. அவரை எப்படியாவது எங்கேயாவது இருந்தால் மீட்டு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே போதையில் தடுமாறி கீழே விழுந்து புலம்பிட்டு கிடக்குறாரு. இசை என்ன ஏமாத்திட்டா, இசை என்ன ஏமாத்திட்டா, என்னோட ஸ்ரீஜா என் அண்ணனுக்கு மனைவி ஆயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அக்குப்பாரி புலம்பிட்டு கிடக்குற நம்ம விஷாலை பார்க்குறாங்க. என்னடா கொடுமை, உன்னை ஒரு நல்லதுக்கு செய்தாலும் இப்படி ஒரு கொடுமை வந்து சேருவே அப்படின்னு வந்து நம்ம இசை அப்படியே தூக்கி டூ வீலரில் ஏற்றுறாங்க நம்ம விஷாலை. அதோட தன்னோட துப்பட்டாவை எடுத்து தான் வயிற்றோட விஷாலுக்கிட்ட வந்து கெட்டி அப்படியே டூ வீலரில் வச்சு கொண்டு வராங்க. இந்த சைடு தன்னோட பையன் எங்கே போனான், விஷால் என்ன வீட்டுக்கு வரலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பரிதவிச்சுக்கிட்டு ஒரு போன ஒரு தாயாட்டு வந்து நம்ம சுபத்ரா வந்து வழி மீது விழி வைத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம டூ வீலரில் வந்து நம்ம இசை வந்து விஷாலை கூட்டிகிட்டு வர்றதை வந்து பார்க்குறாங்க. என்ன தடுமாறி நடக்கிறான் இவன், வந்து போதையில் வந்து உளறான், இவனுக்கு வந்து அவ்வளோ மன வருத்தம், இதுக்கெல்லாம் காரணம் இந்த இசை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நான் வந்து தெரியாமல் அந்த இசை கழுத்தில் தாலி கட்ட வேண்டியது ஆகி போச்சு அப்படின்னு வந்து விஷால் வந்து உளறாங்க. பாத்தியா என் பையன் இவ்வளோ தூரம் மன வருத்தப்படுறதுக்கு காரணமே நீ தான் இசை, நான் ஒரு காலமே இதை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுபத்ரா பார்த்து கொந்தளிக்கிறாங்க. அப்படியே வந்து அலைக்கா தூக்கிட்டு வந்து பெட்டில் கொண்டு நம்ம விஷாலை வந்து சேர்க்குறாங்க. விஷால் புலம்பலை பார்த்து இதுக்கெல்லாம் தீர்வு நம்ம கண்டிப்பாக உண்மையை நிரூபிக்கணும், நாளைக்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ரம்யா இறந்த அந்த ஃபுட்டேஜை எடுத்து நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசை வந்து முடிவு கட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராகவ் என் ஃப்ரெண்டை கூட்டி வந்து இவளுக்கும் நம்ம தம்பிக்கும் எந்த தப்பும் நடக்கலை, ரிப்போர்ட்டை மாற்ற வச்சதுல உள்ள மர்மத்தை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் இந்த சைடு வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து தேடக்கூடிய முயற்சியில் வந்து இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம ருக்குமணி இங்கே வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. என் பொண்ணுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை இந்த இசை தட்டி பறிச்சுட்டு ஆவ மட்டும் இவ்வளோ பெரிய ஆஸ்தி அந்தஸ்துக்கு மருமகளாயிட்டா, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவளுக்கு குடும்பம் நல்லா ஆகும். ஆனால் என் மக வந்து இப்படியே வந்து இருக்கிறா, வயித்தெரிச்சலாக இருக்குது, இந்த வயித்தெரிச்சலுக்கெல்லாம் நல்லாவே இருக்கக்கூடாது இசை அப்படின்னு வந்து சாபம் மேலே சாபம் நம்ம இசையை வந்து போடுறாங்க.
போட்டுக்கிட்டு நம்ம வர்ஷினியை பார்த்து, ஏடி நீ அவன் அக்கா சொத்தேனி அங்கே போய் பார்க்க போனேன், உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்கன்னு சொல்லலாம். சுபத்ரா மனசுக்குள்ளே நான் எவ்வளோ ரெண்டு பசங்களுக்கும் நல்லா ஜாதகம் பார்த்து 10 பொருத்தமும் பொருந்திய ஒரு பொண்ணை நான் வந்து மருமகளாக வந்து ரெண்டு பொண்ணுங்களையும் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எல்லாம் இப்படி கடைசி நேரத்தில் குடிமொழிவி போயிடுச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல என் பசங்க இப்போ நிம்மதி இல்லாமல் தவிக்க நானே வந்து காரணமாயிட்டேனே அப்படின்னு வந்து தலைப்பாடாக அடிச்சுக்கிறாங்க. இந்த சைடு உண்மையை நிரூபிப்பேன் அத்தை, கண்டிப்பாக உங்களை அந்த ஸ்ரீஜாவின் பழிவாங்கு திட்டத்திலேருந்து பாதுகாப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இசையை நல்லவ இல்லை கெட்டவ தான் அவ, அப்போ நம்மளை வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு தான் வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையோட தந்திரத்தால தான் என் ராகவ வாழ்க்கை இப்படி போச்சு, விஷால் வாழ்க்கை இப்படி போச்சு, அவள் இசை நல்லவளே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல இனி அவள் என் ஊர் பார்வைக்கு மருமகளாக இருக்கிறான், ஆனால் நான் ஒரிஜினலாக அவளை மருமகளாக வந்து ஏற்றுக்கலை, அந்த ஸ்ரீஜா தான் என்னோட மருமக அப்படின்னு வந்து தலையில வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. சிந்தாமணியும் அதுக்கு ஜால்ரா தட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இசை வந்து தனியாட்டு இருந்து கண்டிப்பாக இந்த ஸ்ரீஜாவின் முகத்திரையே கிழிச்சி அவளோட பித்தலாட்டத்தை நான் வந்து அத்தைகிட்ட நிரூபிக்கணும், இவளை வீட்டை விட்டு துரத்திட்டு இந்த இடத்துக்கு என்னோட வர்ஷினி என் தங்கச்சியை கொண்டு வரணும் அப்படின்னு வந்து தீராத தீராத வந்து நம்ம இசை வந்து அந்த ரகசியம் வந்து எல்லா எவிடன்ஸையும் எடுத்து வந்து போட்டு உடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. எப்படினாலும் நான் வந்து மருமகளாயிட்டேன், கூடிய சீக்கிரத்தில் இவ எல்லா கதையும் சோழியை முடிக்கிறேன், இந்த நடு வீட்டுக்குள்ளே நடுக்காலில் இந்த சுபத்ரா தூக்கில் தூங்கணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க நம்ம ஸ்ரீஜா.